From grade 10, Mariam Yasmin S from grade 10, Pudumathi R from grade 11, Akilan K from grade 12.
நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி, மீடியாவில் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நிறைய கொடுக்குறீங்களா?
அப்படி கை கட்டிட்டே கேட்கக்கூடாது, கம்பீரமா கேளுங்க. ஆ சரி.
கொடுக்குறீங்களா?
ஆ.
ஆனால் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது யாருன்னா?
எங்க அப்பா. எதா இருந்தாலும் பிடிச்சதை பண்ணு, மத்தவங்களுக்காக வாழாத, உனக்காக வாழு, உனக்கு என்ன வேணுமோ நீ பண்ணு, உனக்கு உறுதுணையா நிக்கணும்னு ஃபர்ஸ்ட் பின்னாடி நின்னாங்க.
ஏன்னு கேட்கும்போது உங்க பையன் 419 மார்க் எடுத்திருக்காங்க. 419 சொன்னது வந்து எனக்கு 419 காதுல வந்துச்சு. 419 நினச்சி நானும் ஸ்கூல் பரவாயில்ல, எங்கள் வீட்டில் ஹாப்பி, 400 கேட்டோமே 419 எடுத்தான்னு சொல்லிட்டு நானும் ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலுக்கு போனால் மாலைகள்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, நீ தான்ப்பா 490 மார்க் எடுத்திருக்கணும்னு. நான் இங்கே 490 எடுத்தேன், எப்படி 490 மார்க் எடுத்திருக்கப்பா, 419 இல்லை 419 சொன்னாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, படிக்கிற எவ்வளோ நேரங்கள் முக்கியம் இல்லை, படிக்கிற 3 மணி நேரமாக இருந்தால் ஒழுங்காக படிக்கிற மாதிரி தான் முக்கியம் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, பைத்தியக்கார பேச்சை கூட கேட்கலாம், ஆனால் நம்மளை பிடிக்காத சொந்தக்காரங்க ஒரு சில பேச்சை கேட்கவே கூடாதுன்னு சொல்லி எனக்கு அப்போதான் புரிஞ்சுது. ஸோ அதுதான்ப்பா, மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலான இங்க வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கம். இது யாரு சொன்ன டைலாக் தெரியல, என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது. எக்ஸாம் ஹால்ல ஃப்ரண்ட்ல இருக்க பேப்பர் கும்முடு ஆல் சூப்பர்வைசர் கம்முன்னு இருந்தா மார்க் சும்மா ஜம்முன்னு வரும் நண்பா. வாழ்க்கையில எது நண்பா மிகப்பெரிய சந்தோஷம்? எனது சனிக்கிழமை லீவ் விடுறதா? எது மிகப்பெரிய சந்தோஷம்னா, நம்ம வாட்ஸ்அப்ல யாரை திட்டி ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த ஸ்டேட்டஸ் அவரே முதல்ல பாப்பாரு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். சரி, எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதெல்லாம் தாண்டி யாரு உண்மையான ஃப்ரெண்டு தெரியுமா உங்களுக்குள்ள இருக்கிறது? நம்ம ஒரு கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது என்னாச்சுன்னு கேக்குறாங்க பாருங்க, அவங்க நார்மல் ஃப்ரெண்டு. அதே கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது மச்சான் சென்மீன் அனுப்புறாங்க பாருங்க, அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு. உங்களுக்குள்ள இருக்க உண்மையான ஃப்ரெண்டை தேர்ந்தெடுங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. உண்மையிலே இந்த ஸ்கூல்ல இருக்க பசங்க எல்லாம் வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. Thank you so much நண்பா, லவ் you நண்பா, பாய் நண்பா, thank you.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை.
திராவிட உடைமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பதிலும் கடமையடா என்ற புரட்சி தலைவர் குரலுக்கேற்ப அனைவரும் வாழ்க்கையை நன்கு வளம் பெற செய்தீர்களா? செய்தீர்களா? மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அனைவரும் வாழ்க்கையை நன்கு வளம் பெற்று ஆசிரியர் பெற்றோரின் சொற்களை காதில் கேட்டு வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உடன்பிறப்புகளே. ஜெய்ஹிந்த்.
கண்டிப்பா நிறைவா எனக்கு ரொம்ப பிடித்த தலைவர், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த தலைவர். ஒருத்தர் இருக்கும்போது இறக்கும் போது ஒரு வீடு எழுதுதுன்னா அவர் வந்து ஒரு நல்ல குடும்ப தலைவர்னு சொல்லலாம். ஒருவருடைய இறப்புக்கு ஒரு நாடே அழுதுதுன்னா அவர் தான் உண்மையான தலைவர்னு சொல்ற மாதிரி நம்முடைய அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து இங்க பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குமாரன் என்னோட சூப்பரா பேசுவாரு. ஓகே ஓகே. என்ன இல்ல சார் அந்த நாட்டுல? ஒரு இந்தியா 20 பாகிஸ்தானுக்கு சமம், ஒரு இந்தியா 50 ஐரோப்பாக்கு சமம். இந்தியா கண்டிப்பா வல்லரசு ஆகும் சார். என்னையா காசு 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 காசு, செத்தா கூட அருணாக்குடி அத்தனை தான் கோயிலுக்குள்ள போடுறான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கோடி கோடியா காசை சேர்க்கலாம், சொந்தமாக பங்களாவை சேர்க்கலாம், சொந்தமாக காரை சேர்க்கலாம். ஆனால் ஒரு இறப்பிற்கு ஐஸ் பாக்ஸை வாடகைக்கு தான் வாங்க முடியும். அதனால என்ன சொல்றேன்னா, இந்த கேப்டன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு ஒருபோதும் மறைய மாட்டார். Thank you so much, bye. நன்றி, வணக்கம். வணக்கம். ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அற்புதமான ஃபங்க்ஷனுக்கான கூட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
திட்டம்.